3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். வங்கியில் கொள்ளை, இந்த மாதிரியான செய்திகளை அடிக்கடி நீங்கள் பத்திரிகைகளில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்திய மக்களிடமிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளே கொள்ளையடிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் அப்படின்னா என்ன செய்யறது? அதிர்ச்சி தானே வரும். அப்படி கொள்ளையடிப்பதற்கான ஒரு திட்டத்தை மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் RSSும் இணைந்து ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். ஐயோ, செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்திய மக்கள் அனைவருக்கும் ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSக்கும் வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் எச் ராஜாவுக்கும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கும் இந்திய மக்களின் சார்பாக ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். சரியா? ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதாவது இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இன்றைக்கி யாருக்குமே பெரிய அளவில் தெரியாது. இப்போ பூக்கடை வச்சிருக்கிற ஒரு அம்மா ஒரு கூகுள் பே அது ஸ்டிக்கர் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க மொபைலில் இருந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமானா தெரியாது. ஆனால் அந்த அம்மா என்ன, ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா பூ விற்று கிடைக்கிற பணத்தை போய் ஏடிஎம்மில் எடுக்க போனாங்கன்னு வைங்க. ஒரு முறை ரெண்டு முறைன்னு இப்படி ஒரு 3 முறை எடுத்துட்டாங்கன்னு வைங்க. ஒவ்வொரு முறையும் 23 ரூபாய் வீதம் நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்வேன் என்று மோடி சொல்லியிருக்கிறார். நல்லா கேட்டுங்க. ஒரு மீன் வியாபாரி, அவருக்கு என்ன பெரிய வருமானம் என்ன இருக்கும் இல்லையா? ஒரு மீன் கடை நடத்துகிறவர், அவரு எப்படியோ வச்சு ஒரு 500 600 ரூபா வச்சிருக்கிறார் வைங்க. டக்குன்னு அவசரத்துக்கு ஒரு 3 முறை ஏடிஎம்ல போய் எடுக்க வேண்டியது இருக்கு. என்ன பண்ணுவார்? அவர்கிட்ட இருந்து 23 ரூபா நான் பிடிப்பேன் அப்படின்னு மோடி சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, அடுத்தது என்ன தெரியுமா? வங்கி கணக்கு, நீங்க வச்சிருக்கிற பேங்க் அக்கவுண்ட் அது செயல்படாமல் இருந்துருச்சு வைங்க, ஒவ்வொரு ஆண்டும் 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை நான் உன்கிட்ட பிடிச்சிருவேன் அப்படின்னு மோடி சொல்றான். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா வங்கியினுடைய மாத அறிக்கை, பேங்க் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நமக்கெல்லாம் தெரியும், மோடி ஆட்சிக்கு வந்தவரை இந்தியாவுடைய நிலைமை என்ன, ரொம்ப கஷ்டம் தான். கடன் வாங்கி தான் வாழ வேண்டியது இருக்குது இல்லையா? இப்போ வங்கியில் போய் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்கணும்னு வைங்க, பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கடன் வாங்க, ஏதோ ஒரு பல விஷயம், ஒரு தொழில் தொடங்குறதுக்கு கடன், ஏதோ ஒன்று எதுக்காகவோ எதுக்காலாமோ கடன் வாங்குறோம்னு வைங்களேன். இந்த கடன் வாங்குறது தொடர்பாக நீங்கள் வந்து பேங்கில் போயிட்டீங்க அப்படின்னா அதற்கான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை கட்டணமாக வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேங்கிலிருந்து SMS தகவல்கள் நம்ம அறிந்து கொள்வதற்கு எப்படி பார்த்தீங்க அப்படின்னா காலாண்டுக்குன்னா 3 மாதத்திற்கு ஒரு முறை 20 முதல் 25 ரூபாய் வசூல் செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. வங்கிகளில் கடன் பெறுவதற்கான கட்டணமாக 1 முதல் 3% வரை வசூல் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்க பார்க்கணும். 2016ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை இந்திய மக்களுடைய சேமிப்பு கணக்கு மற்றும் ஜன்தன் கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்கவில்லை என்று கூறி மக்களிடமிருந்து 43,500 கோடி ரூபாயை வங்கிகள் சுருட்டி இருக்கின்றன. நல்லா கேட்டுங்க, மெயின்டைன் பண்ண முடியல. இங்கே சோத்துக்கே வழியில். இந்தியாவில் 50% பேருக்கு 3 வேளை உணவு இல்லைன்னு இருக்கு மோடியுடைய ஆட்சியுடைய லட்சணம் இல்லையா? இப்படி இருக்கிறவன் பேங்க்ல ஏதோ கொஞ்சம் பணம் போட்டிருக்கிறான் அப்படின்னா அந்த பணத்தை நீ வந்து சரியா எதுவும் பண்ண முடியலைங்கிறதுக்காக கடந்த சில வருடங்களில் மட்டும் மோடியும் வங்கியும் சேர்ந்து வசூலித்திருக்கக்கூடிய பணத்தினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? 43,500 கோடி ரூபாய். இப்போ அடுத்த மிக முக்கியமான விஷயத்தை சொல்றேன். ஒருபுறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுடைய வயிற்றை பிழிந்து இப்படியெல்லாம் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் என்ன நடந்திருக்கிறது? மறுபுறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 2014 முதல் 2024 வரை மட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள், கார்பரேட்டுகள் இருக்கிறாங்க இல்லையா, அதானி அம்பானி மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்களுடைய கடன் சுமார் 25 லட்சம் வரை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. இப்போ மோடி ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இங்கே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். கூடுதலாக என்ன சொன்னா, இங்கேருந்து கடன் வாங்கிட்டு வெளிநாட்டில் போயிட்டு பல்வேறு பேர் செட்டில் ஆகிட்டான் இல்லையா, அவனையெல்லாம் நான் தூக்கிட்டு வந்துடுவேன்டா, நான் யார் தெரியுமா, 56 இன்ச்சு மோடி அப்படின்னு தான் 2014 சொன்னார். ஆனால் ஒருத்தனை கூட இந்தியாவிற்கு மோடியால் கொண்டு வர முடியல. அது மட்டும் இல்லை, நல்லா கேட்டுங்க, மோடி RSS ஆட்சி இந்தியாவில் வந்ததற்கு பிறகு கடனை பெற்றுக்கொண்டு வங்கியிலிருந்து நம்முடைய ஏழை எளிய மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறக்கூடிய பெரும் முதலாளிகள் கூடுதலான பேர் தப்பி போயிருக்கிறான். மோடியினுடைய அதானியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களின் வழியாக, துறைமுகங்களின் வழியாக பெரும் முதலாளிகள் கோடிகளை கொள்ளையடித்து விட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள். கடந்த ஆட்சியை விட மோடி ஆட்சியில் அதிகம் இது நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க பாருங்க, மோடி என்று சொல்லக்கூடிய நபர் எப்படியெல்லாம் வடை சுடுவதில் வல்லவர், RSS என்று சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தம் எப்படியெல்லாம் வடை சுடுவதில் மிகப்பெரிய சித்தாந்தம் அது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த வாரா கடன் குறித்து இப்போ நீங்கள் வசூலிக்கலையே, பெரும் முதலாளிகள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினா இங்கே வந்து எல்லாருக்குமே கல்வி கொடுத்துடலாம், எல்லாருக்குமே எல்லாம் கொடுத்துடலாம், இந்தியா பெரிய பணக்கார, உலகிலேயே மிகப்பெரிய பணக்கார நாடாக இந்தியா மாறிடும், ஏன் வாரா கடனை வசூலிக்கலை அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கேள்வி கேட்டால் உடனே நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
அந்த கடனெல்லாம் தள்ளுபடியெல்லாம் செய்யலை. நீங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க 25 லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி, 65 லட்சம் கோடி கடனை தள்ளுபடிட்டு சொன்னோம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் கடனை எல்லாம் தள்ளுபடி செய்யலை, தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசங்கிறது நமக்கு ஆர்எஸ்எஸ்காரனுக்கு புரியுமே என்னவோ தெரியல, நமக்கு தெரியாது. இந்திய மக்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை, இந்தியர்களுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நிர்மலா சீதாராமனுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம், நமக்கெல்லாம் அது தெரிய வாய்ப்பில்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய சூழ்ச்சியோடு இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறார். ஒரு பக்கம் மக்களுக்கு வேலை வாய்ப்பின்மை இல்லையா, செய்கிற வேலைக்கு கூலி கிடையாது. குஜராத்தில் என்ன கணக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 8 மணி நேரம் வேலை செஞ்சால் பத்தாது, நீ 12 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்கிறான். பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் வாரத்தில் 4 நாள் தான் வேலை, மீதி நாள் ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்கிறான். அவன் எங்கே போயிட்டு இருக்கிறான்? இங்கே மோடியினுடைய ஆட்சியில் என்ன சொல்கிறான்? நம்மகிட்ட என்ன வந்து சொல்கிறான்? ஏழை எளிய இந்திய மக்களிடம் சொல்கிறாரு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து, எப்பா நீ 8 மணி நேரம் வேலை செஞ்சால் பத்தாது, 12 மணி நேரம் வேலை செய் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? தொழிலாளர்களை காக்கக்கூடிய தொழிற்சங்கங்களை க்ளோஸ் பண்ண, குஜராத்தில் அதுக்கான எல்லாம் பண்ணியாச்சு. நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இந்த கடனை வாங்கிட்டு ஓடனா இல்லையா, இந்தியா விட்டு வெளியே ஓடனா இல்லையா, அதில் பெரும்பாலானவர்கள் யார் தெரியுமா? மோடியினுடைய குஜராத்தை சார்ந்தவர்கள். அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். குஜராத்தினுடைய லட்சணம், குஜராத் மாடல் இதுதான். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் மோடி இந்திய மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். இந்திய மக்களுடைய, இந்தியாவினுடைய ஏழை எளிய மக்களுடைய வயிற்றை பிழிந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு அரசு மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தது அப்படின்னா அதை செய்யணும் இல்லையா? அதுதான் ஒரு அரசினுடைய லட்சணம். ஆனால் 2014 இப்போ 2024 வரைக்கும் நம்ம வந்து நிற்கிறோம். இவ்வளோ வருடத்தில் மோடி சொன்ன ஒரு வாக்குறுதியாவது அவர் காப்பாற்றிருக்கிறாரா? கருப்பு பணத்தை மீட்டெடுத்துருவேன், கொண்டு போய் வந்துடுவேன், வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் 15 என்னெல்லாம் சொன்னாருங்க, என்னெல்லாம் சொன்னார். இந்த அளவிற்கு மிக மோசமான பொய்களை சொன்ன ஒரு பிரதமரை நீங்கள் இந்திய வரலாற்றில் சுட்டி காட்ட முடியுமா? நீங்கள் ஜவஹர்லால் நேருல இருந்து எடுங்க, வாஜ்பாய் கூட எடுத்துங்க, நீங்கள் மோடிய மாதிரி வடிகட்டிய பொய்களை மட்டுமே பேசக்கூடிய ஒரு பிரதமரை நீங்கள் இந்திய வரலாற்றில் நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? ஆனால் என்ன தெரியுமா, இதெல்லாம் நம்ம கத்தி கத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? மோடி உள்ளுக்குள்ள என்ன நினைப்பார் தெரியுமா? மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம், டே நீ பேசுடா, நீ பேசு, 11 வருஷமா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், உன்னால என்னடா பண்ண முடியுது எங்களை, அப்படி தானே கேட்பாரு. உள்ளுக்குள்ள அப்படி தானே அவர் யோசிப்பார். 11 வருஷமா நாங்கள் வடை சுட்டுட்டு இருக்கிறோம், என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், உன்னால் என்னடா பண்ண முடியும்? இந்திய மக்களை பார்த்து அவர்கள் கேட்பார்கள், கேட்காமல் கேட்பார்கள், என்னடா பண்ண முடியும் உன்னால, என்னடா பண்ண முடியும்? தேர்தல் ஆணையம் எங்கள் கைகளில், நீதிமன்றம் எங்கள் கைகளில், சிபிஐ இடி எங்கள் கைகளில், அதிகார அமைப்புகள் எல்லாத்தையும் நாங்க முழுமையாக கைப்பற்றி வைத்திருக்கிறோம். உன்னால் ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியுமாடா அப்படின்னு அவர் கேட்கிறார்.
பதில் இந்திய மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.